நேபாளம் சென்று இஷாரா செவ்வந்தியை ஸ்ரீலங்கா காவல்துறை அதிரடியாக கைது செய்து அழைத்து வந்துள்ள இந்த நேரத்தில் செவ்வந்தி விவகாரத்தில் எழுப்பப்பட்டு வருகின்ற ஒரு முக்கியமான சந்தேகம் பற்றி இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் ஆராய இருக்கின்றோம் செவ்வந்தி தொடர்பாக சில ஊடகவியலாளர்கள் ஒரு சந்தேகத்தை எழுப்பி வருகின்றார்கள் செவ்வந்தி என்ற பெண் புலனாய்வுத்துறை பயிற்சிகளை பெற்ற ஒருவராக இருக்கலாமோ என்கின்ற சந்தேகம் இந்த விடயம் உண்மையா அதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றதா என்று நாங்கள் எழுப்பியிருந்த கேள்விக்கு தென்னிலங்கை ஊடகவியலாளர்களிடம் இருந்து சரியான பதில் எதுவும் கிடைக்கவில்லை ஆனாலும் தென்னிலங்கை ஊடகவியலாளர்கள் சிலரால் எழுப்பப்பட்டிருந்த சந்தேகத்தை அடிப்படையாக வைத்து ஒரு ஆழமான தேடலை இந்த நாம் மேற்கொள்வதற்கு முயல்கின்றோம் இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் அணுக முற்படுகின்றபடியும் வெறும் அனுமானங்களின் அடிப்படையிலானதே தவிர எந்தவித ஆதாரங்களையும் அடிப்படையாக கொண்ட ஒரு தேடல் அல்ல என்பதை முதலிலேயே கூறி வைக்க விரும்புகின்றோம் சரி வாருங்கள் இஷாரா சம்பந்தியின் பின்னணி பற்றி ஆராய்வோம் முதலில் செவ்வந்தியின் உடல் மொழியை அதாவது அவருடைய பாடி லாங்குவேஜை கொஞ்சம் உச்சு பார்ப்போம் செவ்வந்தி என்ற இருபத்தி ஆறு வயது இளம் பெண் முதன் முதலில் கனேமுள்ள சஞ்சீவ படுகொலையின் போதுதான் ஊடகங்களின் வெளிச்சத்திற்கு வந்திருந்தார் இந்த வருடம் பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி நீதிமன்றத்தில் சாட்சி கூண்டில் நின்ற கணேமுள்ள சஞ்சீவன் என்ற பாதாள ஊரக குழுவின் தலைவர் சுட்டுக் கொல்லப்பட்ட போது சுடுவதற்கான துப்பாக்கியை கொண்டு சென்று கொடுத்தவராக அடையாளப்படுத்தப்படுகின்றார் இந்த சிம்பந்தி ஒரு சட்ட புத்தகத்தினுள்ளே உள்ள பக்கங்களை சரியான அளவில் கத்தரித்து அந்த புத்தகத்தினுள்ளே ஒரு துப்பாக்கியை மறைத்து வைத்து நீதிமன்ற வளாகத்திற்கு கொண்டு சென்று நடைபெறுவதற்கு சில வினாடிகளுக்கு முன்னர் அந்த புத்தகத்தை கொரியாளியின் கரங்களுக்கு வழங்கிய அந்த சி சி திலங்கா காவல்துறையின் தனிப்படைகள் பல அவரை தேடிக்கொண்டிருக்கின்ற போது அவரால் இலகுவாக தப்பிச் சென்றிருக்க முடிந்தது நன்கு பயிற்சப்பட்ட ஒருவரால் மாத்திரம்தான் இது போன்ற காரியத்தை சாதனையை மிகச் சாதாரணமாக செய்ய முடியும் நீண்டகாலம் புலனாய்வுத் துறையில் பணியாற்றிய ஒரு முன்னாள் போராணியிடம் சிவந்தியின் அந்த சிசிடிவி காட்சியை காண்பித்து அவருடைய அபிப்பிராயத்தை கேட்டபோது குறைந்தது ஆறு மாதங்கள் முறையான பயிற்சியை பெற்றிருக்காத ஒரு பண்ணினால் இது போன்ற ஒரு காரியத்தை செய்திருக்கவே முடியாது என்று கூறினார் அது அந்த நீதிமன்ற வளாகத்தில் கொலையாளி சிவந்தியை தவிர வேறு பலரும் நிச்சயம் நின்றிருக்க வேண்டும் பண்டு என்றும் பிளான் பி பிளான் சி என்று வேறு பல திட்டங்களும் இருந்திருக்க வேண்டும் பண்டு என்றும் எக்ஸிட் பிளான் பத்தாமாக இருந்திருப்பதை பார்க்கின்ற போது முறையான பயிற்சி பெற்ற ஒரு திறமையான குழுவின் செயற்பாட்டின் சாயல் அந்த படுகொலையில் தெரிவதாகவும் சுட்டி காண்பித்தார் அடுத்ததாக நேற்றைய தினம் செவ்வந்தி நேபாளத்தில் கைது செய்யப்பட்டவர்கள் கொண்டுவரப்படுகின்ற பாருங்கள் பதட்டமும் செவ்வந்தி கைது செய்து கொண்டுவரப்பட்ட யாரிடமும் காணப்படவில்லை செவ்வந்தியின் முகத்தை பார்த்தால் உதட்டி சாயம் பூசி மேக்கப் எல்லாம் செய்து சுற்றுலா வருகின்ற ஒரு பிரமுகர் போலவே இலங்கைக்கு வந்திருந்தார் கொஞ்சம் கூட அவரிடம் பதற்றம் காணப்படவில்லை அவரது முகத்தில் எந்தவித உணர்வும் தெரியவில்லை பேசியபடி அவர் நடந்து கொண்ட காட்சிகளை பார்க்கின்ற போது இடப்பட்ட கட்டளையை நிறைவேற்றிய திருப்தியுடன் கூடிய ஒரு படைவீரனின் தோற்றப்பாட்டைத்தான் அவரது உடல் முடியில் காணக்கூடியதாக இருந்தது அதாவது ஒரு குற்றத்தை எந்தவித குற்ற உணர்வுமே இல்லாமல் செய்யக்கூடிய கடுமையான பயிற்சியை பெற்றுத்தேறிய ஒரு உடல் மொழியை தான் செவ்வந்தியிடம் காணக்கூடியதாக இருக்கின்றது இப்பொழுது கேள்விக்கு வருவோம் செவ்வந்தி அப்படியான நிபுடத்துவ பயிற்சியை எந்த திறப்பிடம் இருந்து பெற்றுக்கொள்வதற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றது பயிற்சிகளை பொறுத்தவரை ராணுவ பயிற்சிகள் வேறு புலனாய்வு பயிற்சிகள் வேறு வெறும் இராணுவ பயிற்சிகளை மாத்திரம் பெற்றுக்கொண்ட ஒருவரால் புலனாய்வு சார்ந்த வேலை நேர்த்தியாக செய்துவிட முடியாது புலனாய்வு சார்ந்த வேலைத்திட்டங்களை செய்ய வேண்டுமானால் அதற்கு புலனாய்வு சம்பந்தமான பிரத்யேக பயிற்சிகளை எடுத்திருக்க வேண்டும் செவ்வந்தியின் செயற்பாடுகளை பார்க்கின்ற போது செவ்வந்தி நிச்சயம் புலனாய்வு பயிற்சிகளை பெற்ற ஒருவராகத்தான் இருந்திருக்க வேண்டும் அப்படியானால் யார் அவருக்கு புருணாய்வு பயிற்சிகளை வழங்கியிருக்க சந்தர்ப்பம் இருக்கின்றது அரசு தரப்பு கூறுவது போல பாதாள உலக குழுவாக இருக்கலாமா ஒரு பாதாள உலக குழுவினால் இது போன்ற திறமையான ஒரு புலனாய்வு பயிற்சியை வழங்குவதற்கு சாத்தியம் இருக்கின்றதா செவ்வந்திக்கு இலங்கையின் பாதாள ஊரக குழு புலனாய்வு பயிற்சிகளை வழங்கியிருப்பதற்கு சந்தர்ப்பம் என்று பார்ப்பதற்கு முன்னதாக இலங்கையில் செயற்பட்டு வருகின்ற பாதாள ஊரக குழுக்கள் என்று கூறப்படுகின்றவர்கள் யார் என்று பார்ப்பது பொருத்தமாக இருக்கும் இலங்கையில் ராஜபக்சக்களுக்கு எதிராக செயற்பட்ட ஊடகவியலாளர்கள் அரசியல்வாதிகள் சமூக தலைவர்கள் கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட பல சந்தர்ப்பங்களில் இலங்கையின் பாதாள உலக குழுக்களை அந்த காரியங்களை செய்ததாக கடைசியில் கூறி முடிக்கப்பட்டது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கின்றேன் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிராஜ் படுகொரியை தொடர்ந்து பிரதி சட்ட அதிபர் ரொஹான் அபி சூரிய சாட்சி பகர்கின்ற போது கருணா குழுவுக்கு ஸ்ரீலங்கா ராணுவத்தினரால் வழங்கப்பட்ட இயந்திர துப்பாக்கிகளே நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிராஜை கொலை செய்வதற்கு பயன்படுத்தப்பட்டதாக தெரிவித்திருந்தார் கிருத்தலை ஸ்ரீலங்கா ராணுவ முகாமில் வைத்து நூற்றி ஐம்பது டி பிப்டி சிக்ஸ் இயந்திர துப்பாக்கிகளை கருணாவுக்கு ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவு வழங்கியதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார் அதேபோன்று ஈமானிய நெஞ்சங்கள் இஸ்லாமிக் சென்டர் நல்லாட்சிக்கான மக்கள் இயக்கம் உட்பட பல்வேறு இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்புகளை உருவாக்கி அவர்களுக்கு ஆயுதங்களையும் பயிற்சிகளையும் வழங்கி ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவு சீர்படுத்தி வந்ததற்கான பல ஆதாரங்களை நாமே எமது ஊடகத்தில் முன்னர் வெளியிட்டிருந்தோம் இப்படி கோட்டாபாய பாதுகாப்பு செயலாளராக இருந்த காலகட்டத்தில் உருவாக்கப்பட்டு ஆயுதங்களும் பயிற்சிகளும் வழங்கப்பட்டு இராணுவ புலனாய்வு பிரிவின் கீழ் செயற்பட்டு வந்த அமைப்புகள் பிரிவுகள் தான் இந்த பாதார உலக குழுக்கள் என்று பொதுவாக அழைக்கப்படுகின்ற தரப்புகள் இந்த பிரிவுகளை உள்ளடக்கிய ஒரு ராணுவ புலனாய்வு கட்டமைப்பு தான் பொதுவாக ட்ரிப்போலி பிளட்டூன் என்ற பெயரில் அடையாளப்படுத்தி அழைக்கப்பட்டு வந்தது அந்த காலகட்டத்தில் யார் யாரை கொலை செய்ய வேண்டும் என்று விரும்பினார்களோ அவர்களை உடனடியாகவே கொலி செய்கின்றதாகட்டும் இனங்களுக்கிடையே கலவரம் ஏற்படுத்தப்பட வேண்டுமானால் அதனை செய்வதாகட்டும் ஆயுத கடத்தல்கள் ஆட்கடத்தல்கள் படுகொலைகள் அனைத்தையும் திரைமறைவில் நடத்தி வந்தது இது போன்ற பிளட்டூன் அல்லது பாதார உலக குழுக்கள் தான் தமிழ் மக்கள் மத்தியில் எதிர்மறை அரசியல் செய்ய வேண்டுமா டிஎம்பிபி என்ற பெயரை தரித்துக் கொண்டு செய்வார்கள் முஸ்லிம்கள் மத்தியில் ஏதாவது காரியமாற்ற வேண்டுமா சட்டம் வகாபிசம் என்ற கவரில் செய்வார்கள் சிங்கள மக்கள் மத்தியில் நீதிக்கு புறம்பான காரியம் ஏதாவது செய்ய வேண்டுமா பாதாள உலக குழுக்கள் என்ற பெயரில் அதனை செய்து முடிப்பார்கள் ஸ்ரீலங்கா ராணுவ புலனாய்வு பிரிவுதான் இந்த குழுக்களை செயற்படுத்தி வந்தது

கருதி தமக்கு தூதான தரப்பை முன்னிலைப்படுத்தி கச்சிதமாக சாதித்துக் கொள்வார்கள் என்றாலும் சரி இஸ்லாமிக் சென்டர் என்றாலும் சரி பாதாள குழுக்கள் என்றாலும் சரி இவர்கள் அனைத்து தரப்புகளுமே ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவினரால் பயிற்சப்பட்டு ஆயுதங்கள் வழங்கப்பட்டு செயற்பட்டு வந்த தரப்புகளாகவே இருந்து வந்தன ராஜபக்ஷங்களின் ஆட்சிக் காலத்தில் இப்பொழுது செவ்வந்தி புலனாய்வுத்துறை சம்பந்தமான பயிற்சிகளை எடுத்திருப்பார் என்பதை நீங்கள் ஓரளவுக்கு ஊகித்து இருப்பீர்கள் என்று நம்புகின்றேன் நிகழ்ச்சியை நிறைவு செய்வதற்கு முன்பதாக சில சம்பவங்களை உங்களுக்கு சுட்டிக்காண்பிக்க விரும்புகின்றேன் இந்த வருடம் ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஜனாதிபதி அனுரக்குமார திசநாயக்க ஒரு முக்கியமான அறிவித்தலை விடுத்திருந்தார் ஸ்ரீலங்கா இராணுவ முகாம்களில் இருந்து சுமார் எழுபத்தி மூன்று டி பிப்டி சிக்ஸ் இயந்திர துப்பாக்கிகள் பாதாள உலக குழுக்களின் கரங்களுக்கு கிடைத்திருப்பதாக அவர் தெரிவித்திருந்தார் அதேபோன்று ராணுவத்தில் பயிற்சி பெற்ற ஆயிரக்கணக்கான இராணுவத்தினர் இராணுவத்தை விட்டு தப்பியோடி பாதாள உலக குழுக்களுடன் இணைந்து செயற்பட்டு வருவதாகவும் அரசாங்கம் இந்த வருட ஆரம்பத்தில் தகவல் வெளியிட்டிருந்தது கடந்த பிப்ரவரி மாதத்தில் சவந்தியுடன் சென்று நீதிமன்றத்தில் வைத்து கனயமுள்ள சஞ்சீவ் படுகொலை செய்த நபர் ஸ்ரீலங்கா படையின் கமாண்டோ படைப்பிரிவில் முன்னர் செயற்பட்டவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது கோதபாயுவின் குத்தரவின் பேரில் சர்வதேச கடற்பரப்பில் நடமாடித்திருந்த மிதக்கும் ஆயுத கப்பல்களை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் கைப்பற்றிய போது அதில் கடமையாற்றிய அத்தனை பேரும் ஸ்ரீலங்கா கடற்படையில் முன்னர் பணியாற்றியவர்கள் என்பதையும் இந்த இடத்தில் ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன் மிக முக்கியமாக செவ்வந்தியின் உதவியினால் படுகொலை செய்யப்பட்ட கணேமுள்ள சஞ்சீவ முப்பத்தி மூன்று பேரை படுகொலை செய்திருந்ததாகவும் அவ்வாறு படுகொலை செய்யப்பட்டவர்களில் பெரும்பாலானவர்கள் ராஜபக்ஷகளுக்கு எதிராக சீர்பட்டவர்கள் என்றும் கணேமுள்ள சஞ்சீவ அரச சாட்சியாக மாறி யாருடைய உத்தரவின் பெயரில் தான் படுகொலைகளை செய்ததாக ஒப்புதல் வாக்குமூலம் வழங்க இருந்த நிலையிலேயே அவர் நீதிமன்றத்தில் வைத்து படுகொலை செய்யப்பட்டதாகவும் கூட ஊடகத்துறை வட்டாரங்களில் பேசப்பட்டு வந்தது இந்த தான் இஷாரா சிப்பந்தியையும் அவர் பெற்றிருப்பதாக சந்தேகிக்கப்படுகின்ற புலனாய்வு பயிற்சிகளின் பின்னணியையும் நாம் சிப்பந்தி கடுமையான முறையில் விசாரிக்கப்பட்டு குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும் என்று நாமல் ராஜபக்ஷ உணர்ச்சி வசப்பட்டு கூறியிருந்ததையும் ஊடக தர்மம் கருதி இந்த இடத்தில் நாம் கூறித்தானாக இருக்கின்றது